TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Coimbatore மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கரூர் பெருந்துயரம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பு குறித்து நாம் அந்த தீர்ப்பின் விவரங்களை ஒட்டி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அதில் தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குறிப்பு ஒன்றை நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம் நமது காணொலியில். அதை இப்பொழுது பார்க்கலாம். வழக்கு விசாரணை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த சென்னை உயர்நீதிமன்ற கிளை தமது எல்லைக்கு உட்படாத மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அனுமதி இல்லாமல் எடுத்து விசாரித்து அந்த வழக்கே பொதுக்கூட்டத்திற்கும் பரப்புரைகளுக்கும் நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று கோரிய மனுவை குற்ற ரிட் பெட்டிஷனாக மாற்றி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை தமிழ்நாடு காவல்துறையினரை கொண்டே அமைத்தது என்பதுதான் மிக முக்கியமாக இந்த வழக்கில் ஆதவ் அர்ஜுனா தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாதம். அதைத்தான் உச்சநீதிமன்றம் மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த அடிப்படை பிரச்சனை தான் தமிழ்நாடு அரசுக்கு மிக முக்கியமான ஒரு பின்னடைவாக இந்த வழக்கில், குறிப்பாக உச்சநீதிமன்ற இடைக்கால தீர்ப்பில் பார்க்கப்படுகிறது என்று நாம் குறிப்பிட்டிருந்தோம். இத்தகைய நிலையில நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியது. அத்தகைய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை அப்படியே நான் வாசிக்கிறேன். கரூரில் நிகழ்ந்த பெருந்துயரம் தொடர்பாக எந்த ஒரு தனிநபர் மீதும் பழி சுமத்தி பலிகடா ஆக்குவது நமது நோக்கம் இல்லை. எனினும் திட்டமிட்டு அரசு மீது பொய்களை சிலர் பரப்பும் போது நடந்த உண்மையை விளக்க வேண்டியது கடமையாகிறது. இனி இப்படி நிகழாமல் தடுப்பதற்கான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை SOP அரசு வகுத்து வருகிறது. மாண்பமை உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம். அனைத்தையும் விட மனித உயிர்களே விலைமதிப்பற்றது என்ற பொறுப்புணர்வுடன் அனைத்து தரப்பினரும் செயல்படுவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவெக தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு என்பது இந்த SOP தான். ஒரு வழிகாட்டு நெறிமுறையை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தவெக சார்பில் வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் அன்று அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதை கிரிமினல் ரிட்டாக, குற்றவியல் மனுவாக மாற்றி ஒரு SIT, special investigation team, சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டு விட்டார். இதுதான் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பிரச்சனை. ஆக தவெகவினுடைய மனு என்பது இந்த SOP கேட்டுத்தான். அதன் பிறகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த போது இடைக்கால தீர்ப்பாக என்ன சொல்லுச்சுன்னா, கரூர் என்பது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் எல்லைக்கு உட்பட்டது, ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் மதுரை பெஞ்ச். அப்படி இருக்கும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எதற்காக இந்த வழக்கை எடுத்துக்கொண்டார் என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். ஒன்று. இரண்டாவது, இந்த மனு என்பது இந்த SOP என்று சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று தாக்கல் செய்யப்பட்ட மனு, அது குற்ற மனுவாக எதற்காக மாற்றப்பட்டது, எந்த அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது என்றும் கேள்வியை எழுப்பியது உச்சநீதிமன்றம். மேலும் அந்த SOP கேட்ட அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கேட்ட அந்த மனுவை வேறு ஒரு அமர்வுக்கு மாற்றி அதை விசாரிக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். ஆக இதுதான் அடிப்படை பிரச்சனை. இதை தவிர்த்து மீதி எல்லாமே சமூக ஊடகங்கள்லையும் திமுக தரப்புலையும் பல்வேறு விதமாக அதை எதிர்வினையாற்றி கொண்டிருந்தார்கள். ஆனால் இறுதியில் சுதாரித்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் மிக தெளிவாகவும் அதுவும் ஒரு பக்குவத்தோடும் இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆக அந்த பிரச்சனை மிகச்சரியாக துல்லியமாக முதலமைச்சர் அவர்கள் காதுகளுக்கு சென்றிருக்கிறது. உடனடியாக நடவடிக்கை எடுத்து மிக ஒரு தன்மையாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. எனவே மனித உயிர்கள் தான் மிக முக்கியமானது என்கிற அவரது கருத்தையும், அதே போல இதில் வந்து SOP என்று சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளை நாங்கள் வகுக்கிறோம் என்று அவர் அறிவித்திருப்பதும் மற்றும் ஒரு நல்ல தகவல். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.